அடுத்து நம்ம 9ஆம் வகுப்பில் நுண்ணுயிரியல் என்ற பாடத்தில் பகுதி 2ஆக வைரஸுகளை பற்றி பார்க்க போகிறோம். வைரஸுகள் லத்தீன் சொல்லிலிருந்து தோன்றியது. அப்போ அதனுடைய பொருள் என்னென்னா விஷம் அல்லது விஷத்தன்மை உடைய திரவம். அப்போ கட்டாயம் நம் உடலுக்குள் அல்லது தாவரத்துக்குள் அல்லது நுண்ணுயிரியான பாக்டீரியாவுக்குள் வைரஸ் போச்சுன்னா கட்டாயம் பாதிப்பை ஏற்படுத்தும். பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு கிடையவே கிடையாது. இது எந்த ஓம்புயிரி, அது ஆங்கிலத்தில் ஓஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஓம்புயிரியை ஆங்கிலத்தில் ஓஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதுக்குள்ளே போச்சுன்னா கட்டாயம் நோயை உண்டு பண்ணும். காரணம் என்ன? இந்த வைரஸில் விஷம் இருக்குது அல்லது விஷத்தன்மையுடைய திரவம் இருக்குது. அதுக்கடுத்து வைரஸை பொறுத்தளவு செல் அமைப்பற்றது என்று நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக ஒரு சிறப்பு பண்பு வைரஸுக்கு உண்டு, தன்னைத்தானே பெருக்கிக் கொள்ளும் ஒட்டுண்ணி. தன்னை அப்படின்னா என்ன? செல்ஃப் டூப்ளிகேஷன் அப்படின்னு பேர் சார். ஏன்னா இதனுடைய மரபு பொருள் ஆர்என்ஏவாக இருக்கலாம், இல்லை பல வகையான வைரஸில் மரபு பொருள் ஆர்என்ஏ, சில வகையான வைரஸுகளில் மரபு பொருள் டிஎன்ஏ தன்னைத்தானே பெருக்கிக் கொள்ளும். அப்போ இந்த மரபு பொருள் தன்னைத்தானே பெருக்கிக்கிச்சுனாக்கா நிறைய வைரஸுகள் உருவாகும் சார். நம்ம பேண்டமிக் அப்படின்னு படிச்சிருப்போம். இந்த 2019 கொரோனா இல்லை, கொரோனா வைரஸ்ஸு அப்படியே ஒரு ஓஸ்ட்டுக்குள்ளார போச்சுன்னா தன்னைத்தானே என்ன பண்ணிக்கும்னா பெருக்கிக்கும். ஒரு ஆரோக்கியமான மனிதருக்குள்ளார ஒரு வைரஸ் போச்சு அப்படின்னா அந்த ஒரு வைரஸ்ஸு தன்னைத்தானே பெருக்கி கொண்டு பல மில்லியன் வைரஸுகளாக மாறும் இல்லை. அதை தான் அந்த பண்பை தான் நம்ம தன்னைத்தானே பெருக்கி கொள்ளும் தன்மை. இவை புரதத்தால் சூழப்பட்டிருக்கும். அப்போ புரதம் எத்தனை சதவீதம் இருக்க வாய்ப்பு வைரஸுகளில் அப்படின்னா 60 முதல் 95% இருக்கலாம். அப்போ மீதம் இருப்பது என்ன? வைரஸினுடைய மரபு பொருள். அப்போ அந்த வைரஸினுடைய மரபு பொருள் என்னவாக இருக்கலாம்? ஆர்என்ஏ அல்லது டிஎன்ஏ. அப்போ ஆர்என்ஏவும் டிஎன்ஏவும் சூழ்ந்து தான் புரதம் இருக்குது. இது எத்தனை சதவீதம் இருக்கலாம் அப்படின்னாக்கா 5லிருந்து 40% இருக்கலாம். அதற்கு அடுத்ததாக ஆசிரியர்களே, டிஎன்ஏ வைரஸுக்கு எடுத்துக்காட்டு T4 bacteriophage, T4 bacteriophage. RNA வைரஸுக்கு எடுத்துக்காட்டு புகையிலை பல வண்ண வைரஸ் டிஎம்வி.
டுபாக்கோ மொசைக் வைரஸ். ஆசிரியர்களே, சில சமயங்களில் புகையிலை பல வண்ண வைரஸ்ன்னு கொடுக்காம டுபாக்கோ மொசைக் வைரஸ் அப்படின்னு கூட ஆப்ஷனில் வரலாம். அப்போ இது நம்ம டெக்ஸ்ட் புக்கில் எங்கே இருக்கோ அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டிஎம்வியினுடைய எக்ஸ்பான்ஷனு டுபாக்கோ மொசைக் வைரஸ். அதனால் ஆசிரியர்களே இந்த இடம் வீணாக கேட்கலாம் சார். டிஎன்ஏ வைரஸுக்கு எடுத்துக்காட்டு, ஆர்என்ஏ வைரஸுக்கு எடுத்துக்காட்டு, இங்கே நமக்கு பாடத்தில் கொடுத்துருக்கிறதுலேருந்து தான் சார் கேட்பாங்க. அதற்கு அடுத்ததாக ஒரு எளிய வைரஸ் துகள் இருக்கும், அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா விரியான் என்று அழைக்கப்படுகிறது. இவை உயிருள்ள செல்களில் மட்டுமே வளர்ந்து பெருகும். இவையே நோய் தொற்று உருவாக்கும் காரணி என்றும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த விரியானை எடுத்துக்கிட்டிங்கன்னா உருவ அளவில் 18 முதல் 400 நானோமீட்டர் அளவுடையது. தாவர, விலங்கு, பாக்டீரியா மற்றும் மனிதர்களில் வாழ்கிறது. மிக சுலபமாக ஒரு ஓம்புயிரிலிருந்து மற்றொன்றிற்கு பரவும் தன்மை உண்டு. யாருக்கு அப்படின்னா விரியான். இங்கிலீஷ்லேயும் விரியான், VIRION, விரியான் அல்லது எளிய வைரஸ் துகள் என்று அழைக்கிறோம். அதற்கு அடுத்ததாக ஆசிரியர்களே, வைரஸுகளின் உயிருள்ள பண்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதில் டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ மரபு பொருளாக கொண்டுள்ளன. 2, ஓம்புயிரியில் பெருக்கம் அடைகின்றன. ஏன்னா உயிரினத்தினுடைய பண்பு என்ன? அது இனப்பெருக்கம் செஞ்சால் மட்டும்தான் அதை உயிரி அப்படின்னு. மூன்றாவதாக ஒரு குறிப்பிட்ட ஓம்புயிரிகளை ஹோஸ்ட் தாக்கக்கூடியவை. எடுத்துக்காட்டாக ஒரு குறிப்பிட்ட வைரஸு ஒரு குறிப்பிட்ட ஓம்புயிரியை தாக்கும். எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா? மனிதனோடு தொடர்புடையது கூட சொல்லலாம். என்ன சார்?
சார் மரபணுவாங்க சார்.
இல்லை சார், ஹெச்ஐவி வைரஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஹெச்ஐவி வைரஸு மனிதனை மட்டும்தான் சார் தாக்குது இந்த வைரஸ்ஸு. அதை தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஓம்புயிரிகளை, எடுத்துக்காட்டாக மனிதன் ஹோஸ்ட்டு தாக்கக்கூடிய வைரஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹெச்ஐவி வைரஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மனிதனை மட்டும் தாக்கும் சார். அதுக்கப்புறம் ஹெச்பிவி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ன்றது ஸ்பெசிஃபிக்காக பெண்ணை மட்டுமே தாக்கக்கூடியது சார். கேன்சரு, இதில் கேன்சரை உண்டு பண்ணும். அதுக்கடுத்து பாருங்களேன், இந்த டொப்பாக்கோ மொசைக் வைரஸ்ன்னு சொல்கிறோமா, புகையிலையை மட்டும் தாக்கக்கூடிய வைரஸ் சார், வேறு எந்த தாவரத்தையும் தாக்காது. சரிங்களா? இதுதான் மூன்றாவது பாயிண்டாக ஒரு குறிப்பிட்ட ஓம்புயிரிகளை தாக்கக்கூடியவை. அடுத்து ஆசிரியர்களே, வைரஸுகளின் உயிரற்ற பண்பு. ஓம்புயிரியின் வெளியில் மந்தமாக இருக்கும். இவற்றில் செல் சவ்வு, செல் சுவர் மற்றும் நுண்ணுறுப்புக்கள் காணப்படுவது இல்லை. இதில் மரபு பொருளாக டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ இருக்கலாம், அல்லது டிஎன்ஏ இருக்கலாம், அல்லது ஆர்என்ஏ இருக்கலாம். எடுத்துக்காட்டாக டிஎன்ஏவோ ஆர்என்ஏவோ வைரஸில் இருக்குமானா இருக்காது. ஒன்று டிஎன்ஏ மரபு பொருளாக இருக்கலாம், அல்லது ஆர்என்ஏ மரபு பொருளாக இருக்கலாம். டிஎன்ஏ மரபு பொருளை தான் நம்ம எடுத்துக்காட்டாக ஹெப்பாட்டிட்டிஸ் பி வைரஸ் அப்படின்னு படிச்சிருந்தோம். ஆர்என்ஏவுக்கு எடுத்துக்காட்டு ஹெச்ஐவி படிச்சிருந்தோம் சார். அதுக்கடுத்து இது உயிரற்ற பண்பு அப்படின்னாக்கா வைரஸை படிகங்களாக மாற்றலாம் சார். சரிங்களா? அப்போ படிகப்படுத்த முடியும் என்பது தான் கூடுதல் சிறப்பாக நம்ம பார்க்குறோம் சார். அதனால் ஆசிரியர்களே, இந்த இடம் நம்ம வினா கேட்கலாம், உயிருள்ள மற்றும் உயிரற்ற காரணியை தொடர்புபடுத்தி. அதற்கு அடுத்ததாக வைரஸின் வகைகள். நம்ம அந்த ஃபோட்டோ காப்பி எடுக்கும்போது கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை. என்ன தலைப்பு அப்படின்னா வைரஸின் வகைகள். எடுத்துக்காட்டாக தாவர வைரஸுகள். முதலாவது வகையில் தாவர வைரஸுகள். அப்போ தாவரத்தை தாக்கக்கூடிய வைரஸுகளை நம்ம தாவர வைரஸுகள். எடுத்துக்காட்டாக புகையிலை மொசைக் பல வண்ண வைரஸ். மொசைக்ன்றது பல வண்ணம். நீங்கள் இப்போல்லாம் வந்து டைல்ஸு மார்பிள்ஸ் போடுறாங்க. இடைப்பட்ட காலத்தில் ஒரு 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் ஃபேமஸாக மொசைக் போடுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பல வண்ணங்கள் இருக்கும் அந்த மொசைக்கு, அதுதான் சார். அதுக்கு அடுத்ததாக காலிஃப்ளவர் மொசைக் வைரஸ். இது காலிஃப்ளவரை மட்டுமே தாக்கும். அடுத்து உருளைக்கிழங்கை தாக்கக்கூடிய வைரஸ் இல்லை. அடுத்ததாக விலங்கு வைரஸ், எடுத்துக்காட்டு அடினோ வைரஸ். ஆசிரியர்களே, இந்த அடினோ வைரஸ்ஸு அளவு பார்த்தோம் அப்படின்னா 70லிருந்து 90 நேனோ மீட்டர் விட்டமுடையது. அடினோ வைரஸில் இருக்கக்கூடிய மரபு பொருள் டிஎன்ஏ. இதில் கேப்சோமியர்கள் இருக்கும். அந்த கேப்சோமியர்கள் கிளைகோபுரதத்தால் ஆனவை. அதற்கு அடுத்ததாக retro virus HIV, retro virus HIV. அடுத்து இன்ஃப்ளூயன்சா வைரஸ். பெரும்பாலும் சாதாரண ஜலதோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா இன்ஃப்ளூயன்சா என்ற வைரஸு. இவற்றை நாம் உற்று நோக்கும்போது 80லிருந்து 200 நானோமீட்டர் விட்டமுடையது.
வெளிப்புற சவ்வு உறை காணப்படும். இந்த உறை கிளைக்கோ புரதத்தால் ஆனது. வெளிப்புற, அங்கே நம்ம லீ வெளிப்புற. அதற்கடுத்து வெளியில் கேப்சிட் இருக்கும் சார். கேப்சிட் எப்படி நம்ம ஒரு செல் உயிரியான பாக்டீரியாவிலையும் கேப்சிட் இருக்கோ அதே மாதிரி தான். மேலும் ஆர்என்ஏ ஒரு மரபு பொருளாக இருக்குது. அப்போ இன்ஃப்ளூயன்ஸாவில் இருக்கிறது மரபு பொருள் ஆர்என்ஏ, அடினோ வைரஸில் இருக்கிறது டிஎன்ஏ. அதனால் நம்ம சிலபஸில் என்ன கொடுத்துருக்கோ அங்கே தான் சார் கேள்வி கேட்பாங்க. பாருங்கள், விலங்கு வைரஸில் டிஎன்ஏ மரபு பொருளாக காணப்படக்கூடிய வைரஸ் எதுன்னு கேள்வி கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் அடினோ வைரஸ், பியில் ரெட்ரோ வைரஸ், சியில் இன்ஃப்ளூயன்ஸா வைரஸு, டியில் வந்து போலியோ வைரஸ்ன்னு கேட்டாங்கன்னா ஏ ஆப்ஷனான அடினோ வைரஸ். இறுதியாக போலியோ வைரஸ். அடுத்து பாக்டீரியாவை தாக்கக்கூடிய வைரஸை பாக்டீரியோ பேஜ்கள் என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டாக பாக்டீரியா அழிப்பு வைரஸ் T4 bacterio page. பேஜ்னா விழுங்குதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த பாக்டீரியாவை வைரஸ் என்ன ஆக போகுது அப்படின்னா விழுங்க போகுது. T4 80 to 225 nanometer, 80 into 225 nanometer. இவற்றின் மரபு பொருள் டிஎன்ஏ. நம்ம முழுவதுமாக வைரஸை பற்றி பார்த்துட்டோம். வைரஸின் பண்புகள், உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகள், இறுதியாக வைரஸின் வகைகளாக தாவர, விலங்கு மற்றும் பாக்டீரியா வைரஸ்களை பற்றி பார்த்துட்டோம் சார்.